Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனி நாள் பகுதியில் இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் பிறக்கின்ற போதும் இந்த பதிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அதற்காகவே Sun astro TV இந்த பகுதியினை வழங்கி கொண்டிருக்கிறது. இறை அருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு, எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகிச் செல்லும் என்ற நம்பிக்கையோடு இந்த பகுதியினை வழங்கி கொண்டிருக்கிறேன். என்னென்னா, கிரகங்கள் அது செய்கின்ற வேலையை செஞ்சுதான் இருப்பாங்க, அது அவருடைய கடமை. அந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்களோ அதற்கேற்ப ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்போம், மறுநாள் பார்த்தீங்கன்னா நெருக்கடி ஏற்ப வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கிரக சஞ்சார நிலைக்கேற்ப நம்முடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்படுவதை சொல்வதுதான் இந்த பகுதியுடைய நோக்கம். இன்னைக்கு எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா, நம்பி வெளியில வேலையில இறங்கலாமா, போகலாமா, வெளியில போகலாமா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்கின்ற போது, நான் உங்களை வேற மாதிரிலாம் டைவர்ட் பண்ணல. இன்னைக்கு இதை போடுங்க, அன்னைக்கு அதை போடுங்கன்னு சொல்லலை. இந்த கிரகம் இன்றைக்கு இங்கே இருக்கு, அதனால் உங்களுக்கு இன்றைக்கு இந்த விதமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி அதன் ரீதியாக உங்களை ஒரு வழிகாட்டுதல் செய்துட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சதுர்த்தி திதி காலை எட்டு முப்பத்தோரு மணி வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. மகம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி முதல் பதினொன்று இருபது வரை. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமும் கலந்த நன்னாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகிறது. இந்த நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு ஏழரையும் ஒன்பது பத்தரை மணியும் மதியம் ஒன்னரை மூணும் மதியம் மூணு நாலரை மணி வரை நல்ல நேரம். இந்த நான்கு நேரங்களை குறித்து வைத்துக் கொண்டு நீங்கள் செயல்படுகின்ற செயல்பாடுகளில் ஒரு புதிய முயற்சிகளை முன்னெடுக்கலாம். அது உங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். ராகு காலம் என்று பார்க்கின்ற போது மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளில் சூலம் என்று பார்க்கின்ற போது வடக்கு திசைக்கு சூலம். வடக்கு திசையை நோக்கி செல்பவர்கள், ஊர் பயணம் மேற்கொள்பவர்கள் பால் அறிந்துவிட்டு பயணத்தை மேற்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் இந்த நாள் முழுவதுமே மகர ராசினருக்கு இருக்கிறது. மகர ராசினர் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடுவதால் உங்களுடைய செயல்கள் லாபமாகும்.
புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதுவான நாள் என்று பார்க்கும்போது முகூர்த்தம் நாள் இன்னைக்கு. அப்போ புதிய முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த புதிய முயற்சிகள் என்று சொல்லுகின்ற போது, முகூர்த்த நாள் என்று சொல்லுகின்ற போது, அந்த முகூர்த்த நாள் பொதுவான நாள் தான் தவிர ஒவ்வொரு ராசினருக்கும் மாறுபடக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கு மகர ராசினருக்கு போய் பன்னிரெண்டாம் எட்டாம் இடத்துல போய் சந்திரன் இருக்காரு. அப்போ முகூர்த்த நாள் உங்களுக்கு ஆதாயமான சொல்ல முடியாது. முகூர்த்த நாள் இருக்கு, இன்னைக்கு இந்த வேலையை ஆரம்பிங்கன்னு உங்களுக்குமே சொல்ல முடியாது. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல கன்னி ராசினருக்கு சந்திரன் இருக்காரு. முகூர்த்த நாள் பேஷா இருக்குன்னு நான் சொல்ல முடியாது உங்களுக்கு. அப்போ உங்களுடைய ராசிக்கு ஏற்ப முகூர்த்த நாளில் கூட சாதகமான நாள் என்று நீங்க பார்க்கணும். நீ பொதுவான நாள் முகூர்த்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தாறு மணிக்கு. சரி, இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? பன்னிரெண்டு ராசினருக்கும் எந்த கிரகங்கள் எந்த நிலையில் பலன்களை வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கிறார் பார்க்கின்ற போது, மேஷ ராசினருக்கு குலதெய்வ அருளோடு நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொதுவாகவே குரு பகவானின் சஞ்சார நிலை பார்வைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க ஆரம்பித்திருக்கு. இன்னைக்கு சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ வருமானத்திற்கு குறைவு இருக்காது. செயல்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அதை கூட சரி செய்து கொள்ள முடியும். எல்லா வகையான ஆதாயமும் கிடைத்திடக்கூடிய நாளாக, பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது என்று சொல்வது போல இன்னைக்கு புதன் வந்திருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு இந்த புதிய முயற்சிகளை நீங்க தாராளமாக முன்னெடுக்கலாம். அது ஆதாயமாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமான நாலாவது இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். பொதுவாக சந்திர பகவான் நாலாவது இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது இரண்டு விதமான பலன்களை வழங்குவார். ஒன்று சந்தோஷத்தை கொடுப்பாரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிப்பார். வேலை பளுவும் ஏற்படும். அலுவலகத்தில் உத்தியோகத்தில் சில தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். நெருக்கடிகள் தோன்றுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா பொதுவாக ஜென்ம குரு உங்களுக்கு. அப்போ இயல்பாகவே ஒரு பயணம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு அலைச்சலும் இருந்து கொண்டே இருக்கும். அது வேலையின் காரணமாகவோ இல்லை வியாபாரத்தின் காரணமாகவோ ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை பொதுவாக உங்களுக்கு இப்போ இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மேலும் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் காரியங்கள் கைகூடும். திட்டமிட்டு செயல்படுங்கள், அது உங்களுக்கு வெற்றியாகும். மிதுன ராசி நண்பர்களே, வழக்கமான நாளை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, புதன்கிழமை உங்களுடைய ராசிநாதனுடைய கிழமை. அடுத்து மூன்றாவது இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பது. சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எந்த வேலையை கையில் எடுத்தாலும் அந்த வேலையில் வெற்றி பெற முடியும்.
எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் முயற்சியில் வெற்றி அடைய முடியும். ஒரு ஆதாயமான சகாயமான நாளாகத்தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. என்ன பிரச்சனை வந்தால் சமாளித்திடக்கூடிய சக்தி இருக்கு உங்களுக்கு. பொதுவாக எட்டு கிரகம் கெட்டு போச்சுனாலும் சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருந்தால் போதும். அப்போ சந்திரன் சாதகமாக இருக்காரு உங்களுக்கு. அப்போ நீங்கள் நினைச்ச போல நடக்கும் உங்களுக்கு. அப்போ நினைத்தது நடக்கும் என்று தெரிகின்ற போது முயற்சிகளை கையில் எடுங்கள், அது உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான், உங்க ராசி அதிபதி. பொதுவாக மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற பலனும் உங்களுக்கு கிடைக்கின்ற பலனும் வேறுபாடாக தான் இருக்கும். பொதுவாக இன்றைக்கு ஆதாயம் வரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. எதிர்பார்த்த பணம் கிடைத்திடக்கூடிய நாளாக இருக்க போகிறது. உறவுகளால் ஒரு சகாயமான நிலை ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. கொடுத்த வாக்கை உங்களால் பாதுகாக்க முடியும், காப்பாற்ற முடியும். எல்லா வகையிலுமே ஒரு ஆதாயமான நாளாக, நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாளாக, வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் சாதகம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவே இருக்கும். திட்டமிட்டு செயல்படுங்கள். சிம்ம ராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஒரு நல்ல நேரம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. கொஞ்சம் உடல்நிலை இருந்த சங்கடம்லாம் விலக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் நிலை நல்ல நல்ல நிலையம் வந்திருக்கு. எல்லாவற்றிலும் ஆதாயம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. என்ன ரெண்டுல கேது எட்டுல ராகு இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்போம் நாங்கள் உங்களுக்கு. ஆனால் இப்போ இன்னைக்கு சந்திர பகவான் ஜென்ம ராசிக்குள் வருகின்ற போது உங்களுடைய மனம் எதை நினைக்கிறதோ, எதை ஏற்கிறதோ, எது தேவையாக நினைக்கிறதோ அதை அடையக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். புதன்கிழமையாகவும் இருக்கிறது. ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைக்கு தேடி வரவும் திட்டமிட்டு செயல்படுங்கள். எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணுங்க, இறங்குங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் நீங்கள் உங்களுக்கு. கன்னி ராசி நண்பர்களே, குரு பார்வை வந்துடுச்சு உங்களுக்கு. எல்லா விதமான ஆதாயமும் இருக்கு. ஏழாம் இடத்துல ராகுவார் இருக்கார். அப்போ யோகத்துக்கும் குறைச்சல் இல்லை, போகத்துக்கும் குறைச்சல் இல்லை, எல்லாத்துக்கும் குறைச்சல் சொல்லணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் சந்திர பகவான் மறைகிறார். அது விரயஸ்தானம். அப்போ செலவுகள் என்பது எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. செலவுகளுக்கு வந்து எப்படி வரும், ஏன் வரும்னு கேட்கவே முடியாது. ஏதாயிலும் திடீர் செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் பார்க்கும்போது சொல்லும்போது என்னன்னா, கொஞ்சம் எப்பயுமே பணத்தை கையில் வச்சுருந்தீங்கன்னா உருப்படியாக அதை பயன்படுத்திக்கிங்க. சரியாக இடம் வாங்குங்க, பூமியை வாங்குங்க, நகை வாங்குங்க, சரியான முதலீட்டில் பயன்படுத்திக்கொள்ள சொல்லுவோம் விரைய காலத்தில் மட்டும். இன்னைக்கு உங்களுக்கு விரைய சந்திரன் உங்களுக்கு. அப்போ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கவனமா இருங்க.
துலாம் ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான யோகமான பாக்கியமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வருவாய் வந்து சேரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு தாய் வழி உறவுகளால் ஆதரவு, குடும்பத்தில் நிம்மதியான நிலை, எல்லா வகையிலுமே ஒரு சந்தோஷமான நிலை எல்லாம் இன்னைக்கு இருக்கு. பொதுவாக பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சந்திரிக்கின்ற போது சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது, வரவிற்கு குறைவு இருக்காது, எதுவாக இருந்தாலும் நன்மையாகவே இருக்கும். இன்னைக்கு ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் இருக்கும், அதில் ஆதாயம் ஏற்படும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க, அதிலும் ஆதாயம் உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்கள் புதிய விண்ணப்பங்களை போடலாம், அது ஆதாயத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். இந்த நாள் பொதுவாக ஒரே ஒரு சொல்லணும்னா உங்களுக்கு யோகமான நாள். இந்த நாளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விருட்சிக ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அப்போ தொழில் பற்றிய சிந்தனை, உத்தியோகத்தில் அக்கறை, வியாபாரத்தில் அக்கறை, இப்படி அதன் மீதான அக்கறை உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையின் மீதான அக்கறை அதிகரிக்கும், பொருள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வாங்குவீங்க, மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். உடலில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகிடக்கூடிய இந்த நாளில் உங்களுக்கு சரியான யோகமான நாளாக இருக்கிறது. சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, நீ பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரு. தெய்வ அருளும் பெரியோர்களின் ஆசீர்வாதமும் குடும்பத்தில் ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய நிலையும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிடக்கூடிய நிலையும் எல்லாவற்றிலுமே ஒரு ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அந்த முயற்சி உங்களுக்கு சாதகமாகும். அது வேலை வாய்ப்பிற்காக இருந்தாலும் சரி, இல்லை புதிய இடம் வாங்குவது போன்ற விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் இந்த நாளில் உங்களுக்கு அது யோகத்தை தரக்கூடியதாக, பாக்கியத்தை உண்டாக்கிடக்கூடியதாக, வரவினை அதிகரித்திடக்கூடியதாக. சின்ன விதையை நட்டம் பெரிய மரமாச்சுன்னு போல சின்ன முதலீடு கூட இன்னைக்கு ஒரு லாபமாகும். ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. எந்த நெருக்கடி இன்னைக்கு இல்லை. துணிச்சலாக செயல்படுங்க, லாபத்தை அதிகமாக பார்க்க முடியும். மகர ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாளில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை உங்களுக்கு வேணும். யாரிடத்திலும் எந்த ஒரு பொறுப்பையும் இன்னைக்கு ஒப்படைக்கக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் ஒன்று நீங்களே செய்யணும், உங்களுடைய கண்காணிப்பில் செய்யணும்.
அப்போ புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. இரவு பயணம் வேண்டாம். வாகன பயணத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை அடுத்த வரை வாகனத்தை இயக்க விட்டு நீங்கள் உட்காந்துட்டா போகலாம், நீங்கள் இயக்க வேண்டாம். ஏன்னா மனம் தடுமாறும். அந்த நாள் சந்திராஷ்டம நாட்களில் பார்த்தீங்கன்னா மனத்தில் குழப்பம் உண்டாகும். வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க, சிந்தனை வேற எங்கேயோ போகும். வேலையில் இருப்பீங்க, சிந்தனை வேற எங்கேயோ போகும். இந்த சந்திராஷ்டமம் அதை தாங்க பண்ணும். இந்த குழப்பங்களை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை உண்டாக்கும். அப்போ கொஞ்சம் நிம்மதியாக நம்ம இருக்கணும், கொஞ்சம் தற்காத்துக்கணும்னு வச்சுங்களேன். எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கு உங்களுக்கு எச்சரிக்கை அதிகபட்சமாக தேவைப்படும். கும்பராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான, ஆதாயமான, யோகமான, அதிர்ஷ்டமான எல்லாவித சந்தோஷங்களை கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த நாளில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். வாழ்க்கை துணையால் சந்தோஷம், ஆதாயம், வாழ்க்கை துணையால் வழிகாட்டுதல், நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, அதன் காரணமாக முயற்சிகளில் வெற்றி, வரவில் இருந்த சங்கடங்கள் விலகி வரவு அதிகரிப்பது, வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சி காண்பது, எல்லா வகையிலும் நன்மையான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. உங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான நாள்னு சொல்லணும். மீன ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு யோகமான நாள். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாள், எண்ணங்கள் நிறைவேறிடக்கூடிய நாள். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு முடிவுக்கு வரும். வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். வம்பு வழக்குகள் இருந்தால் அது ஒரு சாதகமாகும். உடல்நிலை முன்னேற்றம் அடையும், உடல்நிலை சீராகும். அப்போ உடல்நிலையிலும் ஆரோக்கியம், வம்பு வழக்குகளிலும் உங்களுக்கு ஆதாயம், எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஆதாயமான நாள். இது போன்ற நாட்களில் புதிய முயற்சிகளை கையில் எடுக்கின்ற போது அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது இந்த நாளில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று பார்க்கின்ற போது மிதுன ராசினருக்கு, சிம்ம ராசினருக்கு, துலாம் ராசினருக்கு, கும்ப ராசினருக்கு, மீன ராசினருக்கு, இந்த ஐந்து ராசினருக்கும் இன்றைக்கு யோகமான நாளாக இருக்கும். நினைத்தது நிறைவேறும். மீண்டும் நாளை சந்திப்போம்.